முழங்காலில் நின்று உன் பாதையில் நான் நடந்திட்டால் எந்த துன்பமே வந்தாலும் கண் கலங்கிடேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உன் பாதையில் நான் நடந்திட்டால் எந்த துன்பமே வந்தாலும் கண் கலங்கிடேனே. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய கரங்களை நமக்கு நெஞ்சுக்கு அருகாமையில் வைத்துக் கொள்வோம். நம்முடைய நெஞ்சுக்கள் அருகாமையில் வைத்துக்கொண்டு அப்படியே கண்களை மூடிக்கொண்டு நம்முடைய கடவுளை நினைத்து அவருடைய அந்த பிரசன்னத்தை நாம் உணர்ந்தவர்களாக, இந்த நேரத்தில் அவரை மட்டுமே நேசிப்பவர்களாக, மற்றெதையும் பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லாதபடிக்கு ஆண்டவரே என்னுடைய உள்ளத்தில் இருக்கின்ற எல்லா விதமான கவலைகளிலும் நாம் உம்மிடம் ஒப்படைக்கிறேன் சொல்லி நம்முடைய வாய்களை சற்று திறந்து, சில நேரங்களில் திறக்க முடியாது, அப்படியே இறுக்கி கட்டி போட்டு வச்சிருப்போம். கொஞ்சம் திறந்து, யாரும் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன நினைச்சாலும் சரி நினைக்காவிட்டாலும் சரி, நான் இந்த நேரத்துல கடவுளை துதிப்பேன், கடவுளை மகிமைப்படுத்துவேன், கடவுளோடு பேசுவேன் அப்படி சொல்லி நீங்க மனம் திறந்து அந்த கைகளை நெஞ்சோடு நெருக்கமாக வைத்துக்கொண்டு இந்த நேரத்தில் கடவுள் உங்களை தொடும்படியாக, நம் ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களை நிரப்பும்படியாக, நீங்கள் நினைத்திருக்கின்ற நல்ல காரியங்கள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படியாக, எல்லா விதமான கடன் சுமைகளும் மற்ற குடும்ப பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் உங்களை விட்டு நீங்கும்படியாக, உங்களுடைய துரோகிகளும் உங்களுக்கு நண்பர்களாக மாறும்படியாக, உங்களுடைய எதிரிகளும் உங்களை பற்றி எந்தெந்த தீய எண்ணங்கள் கொண்டிருக்கின்றார்களோ அந்த தீய எண்ணங்கள் அனைத்தும் மாறும்படியாக, உங்களுக்கு எதிராக யாரேனும் ஏதாவது தீங்கு நினைத்து தீய காரியங்கள் ஏதேனும் செய்திருந்தால் நீங்கள் வளரக்கூடாது, வாழ்ந்துவிடக்கூடாது, முன்னேறிவிடக்கூடாது, உயரிவிடக்கூடாது அப்படி சொல்லி யாராவது ஏதாவது நினைச்சிருந்தா, உங்களுடைய எதிரிகள் ஏதாவது உங்களுக்கு எதிராக திட்டமிட்டு கொண்டிருந்தால் அந்த திட்டங்கள் அனைத்தையும் கடவுளிடம் ஒப்பு கொடுத்தவர்களாக, ஆண்டவரே இவர்கள் எல்லாரும் இப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க, இந்த வேளையில உம்மிடம் அதை ஒப்படைக்கிறேன், நீர்தாமே என்னை உயர்த்துவீர் என்ற நம்பிக்கையில் ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கண்களை மூடி கரங்களை அந்த நெஞ்சோடு வைத்து அப்படியே கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க. அன்னை மரியாள் சிந்தித்தார், இறை வார்த்தையை சிந்தித்தவராக ஜெபித்தவராக இருந்தார். அதனால அவருடைய ஆற்றல், அவருடைய வலிமை, அவருடைய அந்த ரட்சிப்பு, அவருடைய அந்த ஆசீர்வாதமானது இரட்டிப்பாக அவருக்கு கொடுக்கப்பட்டது. அதே போல நமக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்று நாம் அனைவரும் ஜெபிப்போம்.
இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு என்ன உங்களோடு பகிர்ந்து கொள்வது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிந்திச்ச போது, நாம எல்லோரும் இந்த மண்ணுலகை சார்ந்தவர்களா அல்லது வேறு உலகை சார்ந்தவர்களா? நாம் வேறு உலகை சார்ந்தவர்களாக இருந்தால் இந்த மண்ணகத்தில் நாம் செய்யக்கூடிய பணி என்ன, செய்ய வேண்டிய பணி என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சிந்திக்கலாம். ஏன்னா இன்னைக்கு அன்னை மரியாவினுடைய அந்த விண்ணேற்பு விழா இந்த இரண்டு காரியங்களையும் பற்றி நம்மை சிந்திக்க அழைப்பு விடுவதாக நான் உணர்கிறேன். சில நேரங்களில் சொல்றது கொஞ்சம் புரியாம கூட இருக்கலாம். ஏன்னா வெளியிலேருந்து வருகின்ற சில சத்தங்களும் அதற்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் உள்ளூராக நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற காரியங்களும் உண்டு. இந்த இரண்டு காரியங்கள், ஒன்று, நாம் இந்த மண்ணுலகை சேர்ந்தவர்களா அல்லது வேறு உலகம் நமக்கு உண்டா அப்படிங்கிறத பத்தி முதல் சிந்தனை. அடுத்து இரண்டாவதாக, இந்த மண்ணுலகை சார்ந்தவர்கள் நாம இல்லை என்றால் விண்ணுலகை அடைவதற்கு அல்லது வேறொரு உலகை அடைவதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்ன அப்படிங்கிறத பத்தி இன்றைக்கு நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்னை மரியாள் இந்த மண்ணுலகை சார்ந்தவராக மட்டுமல்லாமல் விண்ணுலகை சார்ந்தவராகவும் விண்ணுலகை பற்றிய எண்ணம் கொண்டவராகவும் அந்த விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய கருவிலே கருத்தாங்கியவராகவும் இருக்கிறார். அவருடைய சிந்தனை எல்லாம் நான் இந்த மண்ணுலகை சேர்ந்தவள் அல்ல, நான் இந்த மண்ணுலகை சேர்ந்தவள் அல்ல என்பதுதான். ஆனா நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல என்னமோ நம்ம இந்த உலகத்தை மட்டும்தான் சார்ந்தவர்கள் என்பது போலவும், இந்த உலகத்திலேயே நாம் கடைசி வரைக்கும் இருந்துவிட போகிறவர்கள் என்பது போலவும் எதெல்லாம் சேர்க்கணுமோ அது எல்லாத்தையும் தொடர்ந்து சேர்த்து கொண்டே இருப்போம். மாடி மேல மாடி கட்டி, செல்வத்துக்கு மேல செல்வம் சேர்த்து, அந்த அலமாரிகள்ல புடவைகள் அது இதுன்னு சொல்லி நிறையா நிறையா அடுக்கி வச்சு அந்த புடவையை கட்டுறோமோ இல்லையோ அப்படியே பார்த்து பார்த்து, இத்தனை புடவை நம்மள்ட்ட இருக்கா, இத்தனை நகை நம்மள்ட்ட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பெருமூச்சு விட்டு கொண்டு எப்போதுமே இந்த மண்ணுலகிலேயே நாம் தங்கி விடுவதை போல, இந்த உலகத்திலேயே நாம் வாழ்ந்து விடுவதை போல, இந்த உலகம் நமக்கு நிலையற்றது அப்படிங்கிறத எண்ணாம இதுதான் நிலையானது, இதுக்கு மேல வேற எந்த உலகமுமே கிடையவே கிடையாது, வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரங்கள்ல நாம இந்த உலகத்தை பற்றி பிடித்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையில அன்னையினுடைய விண்ணேற்பு சொல்வது, நாம இந்த உலகை சேர்ந்தவர்கள் கிடையவே கிடையாது.
இந்த ஆண்டை நம்முடைய திருத்தந்தை என்ன ஆண்டாக சொல்லுகிறார்? இதுக்கான ஒரு இதை கொடுத்திருக்கிறாங்களா, ஒரு மோட்டோவை கொடுத்திருக்கிறாங்க, ஒரு கொள்கை. இந்த ஆண்டுக்கான கொள்கை என்னது? நாம எல்லாரும் எந்த திருப்பயணிகள்? விண்ணக திருப்பயணிகள், எதிர்நோக்கின் திருப்பயணிகள், பில்கிரிம்ஸ் ஆஃப் ஹோப். நம்முடைய திருத்தந்தை சொல்லுகின்ற அந்த கொள்கை, இந்த ஜூபிலி ஆண்டு, இந்த யூபிலி ஆண்டுக்கான கொள்கையாக அவர் சொல்லுவது, நாம் எல்லோரும் எதனுடைய திருப்பயணிகள்? எதிர்நோக்கின் திருப்பயணிகள். அன்னை மரியாள் எதிர்நோக்கி காத்திருந்தார். அன்னை மரியாள் எதிர்நோக்கி காத்திருந்தார். விண்ணக வாழ்வு எனக்கு உண்டு, விண்ணகமே எனது தாய் வீடு அப்படிங்கிறத எண்ணம் அன்னை மரியாவிடம் இருந்தது. இந்த உலகம் எனக்கு நிலையானது கிடையவே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி அன்னை மரியாள் எண்ணிக்கொண்டிருந்தார். அன்பிற்குரியவர்களே, பைபிள் அப்படியே எடுத்து பக்கத்துல உங்களுக்கு அருகாமையில் திருவிவிலியம் இருக்கின்றது. திருவிவிலியத்தை எடுத்து பிலிப்பியர்கள் திருமுகம் 3வது அதிகாரம் 20வது வசனம். பிலிப்பியர்கள் திருமுகம் 3வது அதிகாரம் 20வது வசனம் அப்படியே எடுத்து படிங்களேன். நமக்கோ விண்ணகமே தாய்நாடு, அங்கிருந்துதான் மீட்பராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவார் என காத்திருக்கிறோம். நம்ம எல்லாருக்கும் இது தாய் வீடு கிடையாது. பிலிப்பியர்கள் திருமுகம் 3வது அதிகாரம் 20வது வசனத்தில் புனித பவுலடியார் மிக அருமையாக சொல்லுகிறார், நமக்கு இது தாய்நாடு கிடையாது, நம்முடைய தாய்நாடு விண்ணகம். அங்கிருந்துதான் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவார் என நாம எதிர்நோக்கி காத்திருக்கிறோம், எதிர்பார்த்திருக்கிறோம், எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். அங்கிருந்து வந்தாரா வரலையா? நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கிருந்து வந்தாரா வரலையா? வந்தாரா வரலையா? அவர் வந்தாரு. யாருடைய வயிற்றுல வந்தாரு? அன்னை மரியினுடைய திருவயிற்றிலே அவர் அவதரித்தார். அவர் வந்தாரு, வந்து இவ்வுலகில் மனிதனாக பிறந்தாரு. மீண்டும் வருவேன், நான் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்ய செல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி யார் சொன்னா? நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னாரு. சொன்னபடியே செய்தாரு, சொன்னபடியே செய்தாரு. அதனாலதான் அன்னை மரியாள் விண்ணேறி விண்ணகம் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். எவ்வாறு அன்னை மரியாள் இவ்வுலகில் வாழ்ந்தபோது தன்னுடைய கருவறையிலே தன்னுடைய உள்ளத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் கொடுத்தாரோ, அவர் இங்கு வந்து என்னில் உறைய வேண்டும் என்று, என்னுடைய உள்ளத்தில் உறைய வேண்டும் என்று, என்னுடைய உடலில் கலக்க வேண்டும் என்று அவர் இடம் கொடுத்தாரோ, அதே போல விண்ணக தந்தையும் விண்ணக வீட்டில் இடம் கொடுத்தார் அன்னை மரியாவுக்கு. அன்னை மரியாவுக்கு நீங்களும் நானும் இந்த உலகில் வாழுகின்ற பொழுது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய இதயத்தையும் அவருடைய திரு உடலையும் திரு ரத்தத்தையும் பெற்றுக்கொள்கின்ற பொழுது, அவருடைய உடலாக நீங்களும் நானும் மாறுகின்ற பொழுது, அவரை நம்முள் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நிச்சயமாக நமக்கும் என்ன இருக்குது? விண்ணக வீடு நிச்சயமாக இருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக இருப்பவர் அன்னை மரியாள். சோ நம்முடைய வீடு இங்க இருக்கின்ற இந்த வீடு கிடையாதுங்க.
நாம செங்கற்களாலும் அல்லது சிமெண்ட் சுண்ணாம்பு இவற்றை வைத்து கட்டிருக்கின்ற அந்த வீடு கிடையாது. கான்கிரீட் போட்டு கட்டிருக்கின்ற அந்த வீடு நமக்கு சொந்தமான வீடு கிடையாது. நாம இரும்புகளால் கட்டியிருக்கின்ற அல்லது கண்டெய்னர்களால் கட்டியிருக்கின்ற அல்லது ஹாலோ பிளாக்குகளால் கட்டியிருக்கின்ற எம்சாண்டுகளால் கட்டியிருக்கின்ற ஆற்று மணலால் கட்டியிருக்கின்ற எந்த வீடும் நமக்கு நிலையான வீடு கிடையவே கிடையாது. அதே போல இன்னொரு வசனம் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்துல 3வது அதிகாரம் 1-4 வரைக்கும் உள்ள வசனம் அப்படியே எடுத்து படிங்களேன். கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் 3வது அதிகாரம் 1-4 வரை உள்ள வசனங்கள். நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள், அங்கு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்றவர்கள் ஆனால், நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்றவர்கள் ஆனால், நம்முடைய திருமுழுக்குல என்ன நடக்குது? நம்முடைய திருமுழுக்குல என்ன நடக்குது? நம்முடைய திருமுழுக்கு எங்க நடக்குதுன்னு கேட்கல, திருமுழுக்குல என்ன நடக்குது? பாவத்திற்கு நாம் இறந்தவர்களாகிறோம், இயேசு கிறிஸ்துவில் புது பிறப்படைகிறோம். திருமுழுக்குல பாவத்திற்கு நாம் இறந்தவர்களாகி, பாவங்களிலிருந்து கழுவப்பட்டு அந்த பாவத்திற்கு இறந்தவர்களாகி இயேசு கிறிஸ்துவில் புது பிறப்படைந்தவர்களாக மாறுகிறோம். நீங்கள் கிறிஸ்துவில் உயிர் பெற்றவர்களானால் எதை நாடுங்க? எதை நாடுங்க? மேலுலகு சார்ந்தவை பற்றியே நாடுங்கள். நம்முடைய நாட்டம் எப்படி இருக்குது? நம்முடைய நாட்டம், நம்முடைய ஆசை, நம்முடைய தேடுதல், நம்முடைய விருப்பங்கள், இதெல்லாம் எதை பத்தி இருக்குது? விண்ணுலகு சார்ந்ததா, மண்ணுலகு சார்ந்ததா? நிறைய நேரங்கள்ல இந்த மண்ணுலகு சார்ந்ததா தான் இருக்கு. எல்லாரும் என்ன போற்றணும், எல்லாரும் என்ன பெருமைப்படுத்தணும், எனக்கு எல்லா வளமும் நலமும் சேர்ந்து இருக்கணும், எந்த ஒரு குறையும் எனக்கு இருக்கவே இருக்கக்கூடாது, மற்றவர்களை விட நான் தான் உயர்ந்தவராக எல்லா இடத்துலையும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய நேரங்கள்ல இந்த உலகு சார்ந்ததாகவே இருக்கிறது இல்லையா? அடுத்தவன் கொஞ்சம் உயர்ந்துட்டானா நம்மளுக்கு கண்ணு போட்டு உறுத்த ஆரம்பிச்சிடும். ஐயோ, இவனுக்கு மட்டும் எப்படிதான் கிடைக்குதோ தெரியல, இவளுக்கு மட்டும் எப்படிதான் கிடைக்குதோ தெரியல, இவங்க மட்டும் எப்படிதான் உயர்ந்து உயர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க, ஏன்பா இந்த பொறாமை? என்ன சில நேரங்கள்ல அந்த பொறாமை தலை தூக்கும். ஆபீஸ்ல நான் அத்தனை வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன், 10 வருஷமா 15 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு கிடைக்காத பதவி உயர்வு வந்து 2 வருஷம் தான் ஆச்சு, அவனுக்கு கிடைச்சிருக்குது, அவளுக்கு கிடைச்சிருக்குது, எப்படி கிடைக்கலாம்? அப்படியே பல்லெல்லாம் நறுபுறன்னு கடிச்சுக்கிட்டு முடியல, தாங்கிக்க முடியல, அப்படியே ஒரே எரிச்சலா இருக்கும். தன்னுடைய சகோதரன், கூட பிறந்த சகோதரனா இருப்பாங்க, இல்லைன்னா கூட பிறந்த சகோதரியா இருப்பாங்க. ஏதோ ஒரு தொழிலின் வழியாக ஒரு முன்னேற்றம் அடைந்திருப்பார்கள். எப்படியோ ஒரு அடுத்த ஸ்டெப் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், ஏதோ ஒரு கிருபையில கிடைச்சிருச்சு. அதற்காக சேர்ந்து மகிழாமல், எப்படி வந்துச்சு அதுக்கு வரக்கூடாதே அப்படி சொல்லிட்டு ஏதாவது ஒரு எண்ணங்கள். அன்பிற்குரியவர்களே, நீங்களும் நானும் கிறிஸ்துவில் உயிர் பெற்றவர்களானால், உயிர்ப்பு பெற்றவர்களானால் எதை நாடணுமா? எதை நாடணுமா? மேலுலகு சார்ந்தவற்றையே நாடுங்கள் அப்படின்னு சொல்லி பவுலடியார் ரொம்ப அருமையா சொல்றாரு. அன்னை மரியாள் மேலுலகு சார்ந்தவற்றை நாடினார்கள், தேடினார்கள். அதனாலதான் கபிரியேல் தூதர் வந்து சொன்னபோது அவர் என்ன சொல்றாரு? நான் ஆண்டவரின் அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு நிகழட்டும் அப்படின்னு சொல்லி அன்னை மரியாள் கூறினார்கள். அந்த அடிமை என்கின்ற குணம், அதாவது தாழ்ச்சி கொடுத்து தாழ்ச்சியை கொண்டிருக்கின்ற அந்த குணம், கீழ்ப்படுகின்ற அந்த குணம், அது இருக்கின்ற பொழுது பொறாமைக்கு அங்க இடம் இல்லை, தேவையில்லாத அந்த வீண் பேச்சுகளுக்கு அங்க இடம் இல்லை. அன்னை மரியாள் ஹார்ட்லி, நம்ம பைபிள்ல வாசிக்க கேட்போம், she spoke very few words, hardly she spoke. ஒரு சில இடங்கள்ல வந்து பேசியிருக்கிறாங்க, அவ்வளவுதான். மகனே நீ எங்க போயிருந்த? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கபிரியேல் தூதர் சொல்லுகின்ற பொழுது இது எங்கனமாகும், நான் கணவனை எறியனே அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அதற்கு அடுத்தபடியா நான் ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே நிகழட்டும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அடுத்து எலிசபெத் அம்மாவை சந்தித்த போது அவருடைய வயிற்றில் இருக்கின்ற குழந்தை அக்களிப்பால் துள்ளிய போது மரியா புகழ்ந்து பாடுறாங்க. அண்ணாவினுடைய அந்த பாடலை மீண்டுமாக அவர் பாடுகிறார்கள். தாழ்நிலை இருந்த தம் அடியவளை கண்ணோக்கினார், உயர்த்தினார் அப்படின்னு சொல்லி அந்த பாடலை பாடுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக அந்த கானாவூர் திருமணத்துல அந்த இயேசுவை காணாத போது அப்போதைக்கு சொல்றாங்க, என் மகனே எங்களை தவிக்க விட்டுட்டியப்பா, எங்க போன அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி. அதற்கு அடுத்தபடியாக கானாவூர் திருமணத்தில் என்னாச்சு? ரசம் தீர்ந்து போய்விட்டது. அதற்கு நான் என்ன செய்ய, இவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். இவ்வளவுதான். Hardly she spoke. நம்ம பெண்களுக்கு இருக்கின்ற ஒரு பெரிய, பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இருக்கின்ற ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? பெரிய வரப்பிரசாதம்னா என்ன சொல்லுவீங்க? ரொம்ப அமைதியா இருக்கிறது ஃபாதர். பெண்கள் எதுவுமே புறங்கூற மாட்டோம், நாங்கள்லாம் புறங்கூறவே மாட்டோம், எதுவும் எடுத்தெறிஞ்சு பேச மாட்டோம், கணவரை எடுத்தெறிஞ்சு பேச மாட்டோம், பிள்ளைகளை எடுத்தெறிஞ்செல்லாம் பேச மாட்டோம். ரொம்ப அமைதியா சாதுவாக, அப்படிங்களா, சரிங்க, செஞ்சிடலாங்க, ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போவோம் இல்லையா? அப்படிதானே நம்ம இருப்போம். பெரிய வரப்பிரசாதம் இல்லையா? நம்மளுக்கு என்ன வேணாலும் கட்டுப்படுத்திடலாம், நமக்கு எதை வேணாலும் கட்டுப்படுத்திடலாம். ஆனா ஒன்றை மட்டும் கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டம். என்ன கஷ்டம்?
என்ன கஷ்டம்? அப்படியே பட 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 வாயை திறந்தால் வந்துட்டே இருக்கும், வண்ட வண்டையா வரும். சில நேரங்கள்ல என்ன வார்த்தைகள் வருது அப்படின்னு சொல்லி தெரியாமலே நமக்கு வந்து கொட்டிக்கிட்டு இருக்கும். அது பேர சில நேரங்கள்ல இந்த வார்த்தையின் வழியாக, இந்த வாயின் வழியாக அருவிகள் கொட்டும், அருவிகள் கொட்டும், நல்ல மூலிகையான வார்த்தைகள் கொட்டும், நல்ல மூலிகையான வார்த்தைகள். எதற்கும் கவலைப்படாத, சந்தோஷமாரு, நான் உன்னை அன்பு செய்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை விட்டு பிரிய மாட்டேன், உன் கூட நான் எப்போதும் இருப்பேன், எந்த கவலை துன்ப துயரம் வந்தாலும் உனக்கு நான் உதவி செய்ய நான் இருக்கிறேன், எதற்கும் அஞ்சாத, எதற்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற அருமையான வார்த்தைகள் அன்னை மரியாள் கூறிய வார்த்தைகள் எலிசபெத் அம்மாவுக்கு. கவலைப்படாதீங்க, நான் உங்க கூட இருந்து நீங்கள் பேறுகாலம் அடையும் வரை, நீங்கள் பிள்ளை பெறும் வரை நான் உங்களோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லி கூட இருந்தாங்க. அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி துன்பத்தை நீக்குவதற்காக அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அருமையான வார்த்தைகள், அருவி போல மூலிகைகளை தரக்கூடிய, உற்சாகம் ஊட்டக்கூடிய இந்த வார்த்தைகள் நிறைய நேரங்கள்ல வரும். ஆனா பல நேரங்கள்ல அதற்கும் மேலாக கூவம் வரும் இல்லையா? நாற்றம் எடுக்கின்ற கூவம் வரும், நாற்றம் எடுக்கின்ற அந்த சாக்கடைகள் வரும். அப்படியே வரும் வார்த்தை, அப்படியே அந்த தமிழ் அகராதியில இல்லாத வார்த்தைகளாம் கடப்பட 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 கடப்படம்னு வந்துகிட்டே இருக்கும். அன்பிற்குரியவர்களே, அன்னை மரியாள் ரொம்ப குறைவான வார்த்தைகளை பேசினார்கள். அந்த வார்த்தைகள் அனைத்தும் ஊக்கமூட்டக்கூடிய வார்த்தைகளாக இருந்தன, மேலுலகு சார்ந்த வார்த்தைகளாக இருந்தன. அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். அன்னை மரியாள் செய்தாங்க. செய்ததுனாலதான் அவர்கள் உயர்வை அடைந்தார்கள், விண்ணகம் ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள். அன்பிற்குரியவர்களே, பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 4வது அதிகாரம் 8வது வசனம், 4வது அதிகாரம் 8வது வசனம். மேலுலகு சார்ந்தவை எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உண்மையானவை எவையோ, கண்ணியமானவை எவையோ, நேர்மையானவை எவையோ, விரும்பத்தக்கவை எவையோ, போற்றுதற்குரியவை எவையோ, அவற்றையே நீங்கள் நாடி தேடுங்கள். கண்ணியமானவை, நேர்மையானவை, விரும்பத்தக்கவை, போற்றுதற்குரியவை, பாராட்டுதற்குரியவை, நேர்மையானவை, கண்ணியமானவை, அதெல்லாம் சொல்லியாச்சு. உண்மையானவை, கண்ணியமானவை, நேர்மையானவை, பாராட்டுதற்குரியவை, போற்றுதற்குரியவை, இது எல்லாவற்றையும், இதெல்லாம் எது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். எது கண்ணியமானது? பிறருடைய உடைமையை விரும்பி அதை எடுத்துக்கொள்வது, பிறருக்கு துரோகம் விளைவிப்பது, இதெல்லாம் கண்ணியமானதா? கிடையாது. நேர்மையானது எது? பொய் பேசுவது நேர்மையானதா? கிடையாது. போற்றுதற்குரியது எது? மற்றவர்களை கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் பிறருடைய உடைமைகளை விருந்து கொண்டு கவர்ந்து இழுப்பதும், இதெல்லாம் போற்றுதற்குரியதா? கிடையாது. அப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், அன்னை மரியாவும் இதை பின்பற்றினாரு. கண்ணியமானவை எவையோ, உண்மையானவை எவையோ, நேர்மையானவை எவையோ, போற்றுதற்குரியவை எவையோ, விரும்பத்தக்கவை எவையோ, இது எல்லாற்றையும் நாடி தேடி அன்னை மரியாள் வாழ்ந்தார்கள். அதனால் விண்ணேற்படைந்தார்கள். அன்பிற்குரியவர்களே, நமக்கும் இந்த விண்ணகம் திறந்திருக்கிறது. நீங்களும் நானும் இந்த அன்னை மரியாவினுடைய விண்ணேற்பு கொடுக்கின்ற செய்தியான இந்த வீடு இது நிலையற்றது, இந்த உலகம் நிலையற்றது, இந்த உலகம் காட்டும் வழி நிலையற்றது, இந்த உலகில் உள்ள ஆசைகள் நிலையற்றது. மாறாக என்னுடைய ஆசையானது விண்ணக ஆசையாக இருக்க வேண்டும், விண்ணகத்தை தேடுவதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை தேடுவதாக இருக்கின்ற பொழுது, என்னுடைய ஆசை அதுவாக இருக்கின்ற பொழுது, நான் விண்ணகத்திற்காக என்னை தாழ்ச்சியுள்ளவனாக்கி கொள்ளு ஒவ்வொருவரையும் அன்பு செய்கின்ற பொழுது, நேசிக்கின்ற பொழுது, இவர் சொல்வதையெல்லாம் செய்கின்ற பொழுது, அன்பிற்குரியவர்களே, அன்னை மரியாள் அடைந்த அந்த விண்ணேற்பு உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாக உண்டு. ஆமென், ஆமென், ஆமென். இந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து நாம ஜெபிப்போம். அனைவரும் முழங்கால் படியிட்டு மாண்பியர் கீதத்தை பாடுவோம்.
மாண்புயரு வருள்ளருள் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா முறைகள் நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வேற்றியாகும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்தி யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி யானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாவதாக. ஆ
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமீன்.